எனக்கு முன்னால் பேசிய தோழர் முரளி ஃபார்மா இண்டஸ்ட்ரியோடைய பேக்ரவுண்டை சொல்லிட்டாரு. கிட்டத்தட்ட டாபிக்ஸு ரிலேட்டடாக தான், கோரிலேஷன் தான் இருக்கும். இந்த இந்தியன் ஃபார்மா இண்டஸ்ட்ரியை பற்றி புரிஞ்சுக்கணுன்னா நம்ம ரெண்டு கட்டமாக புரிஞ்சுக்க வேண்டிய தேவை இருக்குது. ஒன்று வந்து சுதந்திரம் அடைந்ததிலிருந்து புதிய பொருளாதார கொள்கை இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த 1990 காலங்கள், அதற்கு அப்புறமான புதிய பொருளாதார கொள்கை அமல்படுத்துவதற்கு பின்னால் இருக்கக்கூடிய தற்காலம், இந்த இரண்டாக புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு மருந்து மற்றும் மருத்துவ உபகரணங்களுடைய விலை கட்டுப்பாடு மற்றும் ஜெனரிக்ஸ் ஏமாற்றல். விலை என்றதை பொறுத்த மட்டுக்கும் அவர் சொன்னார், DPCO drug price control order, அதே மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வந்து 1955இல் எசென்சியல் கமோடிட்டிஸ் ஆக்ட் என்ற ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சட்டத்தின் வாயிலாக உருவாக்கப்பட்டதான் 1962 first drug price control order. அதன் மூலியமாக படிப்படியாக இந்தியாவில் பொதுமக்களுக்கு கிடைக்கக்கூடிய அத்தியாவசிய மருந்துகள் 347 மருந்துகளை கொண்ட ஒரு பட்டியலை மத்திய அரசாங்கம் நிர்ணயிச்சு அதன் கீழ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து மருந்துடைய விலையும் கட்டுப்பாட்டில் அனைத்து நிறுவனங்களையும் அரசாங்கம் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தது. விலைகளும் இன்னைக்கு உலகத்திலேயே அதி விலை குறைவாக கிடைக்கக்கூடிய மருந்து நாடுன்னு புள்ளி விவரம் சொன்னாலும் அதையுமே வாங்க முடியாத சூழல்ல தான் இன்னைக்கு நம்ம நாட்டு மக்கள் இருக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்க முடியுது. பட் அதற்கு அப்புறம் மத்திய அரசாங்கம் ஏராளமான தனியார் நிறுவனங்களுடைய தலையீடு, புதிய பொருளாதார கொள்கையுடைய அமலாக்கத்துக்கு பின்னால அந்த டிபிசிஓனுடைய அந்த ஒரு பலவீனப்படுத்தப்பட்டு கிட்டத்தட்ட 347 ட்ரக் என்பது படிப்படியாக குறைந்து 50 மருந்துகள் கீழே வந்தது. நேஷனல் ஃபார்மசூட்டிக்கல் பிரைசிங் அத்தாரிட்டி NPPA என்ற ஒரு அமைப்பை உருவாக்குறாங்க. அதில் ஒரு 800 மருந்துகளை கொண்டு வராங்க. அந்த 800 மருந்துகள் கிட்டத்தட்ட நவீன கால மருத்துவர்களால் அல்ல நவீன கால மருத்துவத்தில் பயன்படுத்த முடியாத ஒரு அப்சல்யூட் ட்ரக்காக இருக்கு. அப்போ அது எல்லாமே பயன்படாத ட்ரக். அது புதிய மருந்துகளை தான் தனியார் நிறுவனங்களுடைய உந்துதலால், ப்ரெஷர்னால, லாபிங்னால அரசாங்கம் அதை பிரைஸ் கண்ட்ரோல்ல இருந்து வெளியே எடுக்கிறாங்க. இப்போ இப்படியாக போகக்கூடிய ஒரு சூழல்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மருந்துகளுடைய விலையை தீர்மானிப்பதில் அரசாங்கம் ஒரு புதிய வழிமுறையை புகுத்துறாங்க. அப்படி என்னன்னா, எப்பயுமே எந்த பொருளுக்குமே விலை நிர்ணயம் என்பது எப்படி பண்ணுவாங்கன்னா உற்பத்தி விலையிலிருந்து தான் பண்ணுவாங்க, அது எந்த கமோடிட்டி எடுத்தாலும். பட் ஆனால் மருந்துல மட்டும் உற்பத்தி விலையிலிருந்து தான் விலை தீர்மானிக்கும் என்ற நிலையை மாற்றிய அரசாங்கம், அது முன்னால் இருந்த யூபி அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இப்போ இருக்க என்டிஏ அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அதை சந்தை விலை தீர்மானிக்கட்டும்னு ஒரு முடிவை நோக்கி போறாங்க. சந்தை விலை எப்படி பெட்ரோல் டீசலை தீர்மானிக்குதோ அதே மாதிரி இந்தியாவில் ஒரு குறிப்பிட்ட ஃபார் எக்ஸாம்பிள் எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பேராசிட்டமால் இருக்கு. இப்போ பேராசிட்டமால leading brands market share 1% above இருக்கக்கூடிய பிராண்ட்ஸோடைய ஆவரேஜ் பிரைசிங்க தான் வந்து நீங்க வந்து பேஸ் பிரைஸா வைக்கணும்னு அரசாங்கம் சொல்லி, இது எங்களுடைய சம்மேளனம் பல்வேறு அமைப்புகள் அதை எதுக்குறாங்க. ஆனா அந்த 1% பிரைஸ் ஃபிக்சேஷன் மேல இருக்கிறப்ப மார்க்கெட் ஷேரு லீடிங் பிராண்ட்ஸ் தான் இருக்கும் ஆப்வியஸா. அப்ப இந்த லீடிங் பிராண்ட்ஸோடைய பிரைஸும் அதிகமாக தான் இருக்கும். ஸோ அது மிக ஆரம்ப விலையவே வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை அரசாங்கம் அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பை உருவாக்குது. அதனால் விலைகள் வந்து இயல்பாக அதிகரிச்சதுக்கான ஒரு காரணம். அது போக எம்ஆர்பி மேல கலால் வரி என்பது முன்னால் இந்த ஜிஎஸ்டி வருவதற்கு முன்னால, ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் ஜிஎஸ்டி ஸ்லாப் 5, 12, 18% வச்சு மருந்துகளுக்காக விலையை வந்து தீர்மானிக்கிறாங்க. அது தொடர்ச்சியாக எதிர்த்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு 5%ன்றாங்க. மருந்தின் மேல் வரியே இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய சம்மேளனத்தினுடைய தொடர்ச்சியான ஒரு முழக்கம். 0% இருக்கணும்னு சொல்லி. இப்போ இந்த ஜிஎஸ்டி பிளஸ் இந்த மார்க்கெட் பேஸ்டு பிரைசிங் எல்லாமே வந்து மருந்தை வந்து விலையை உயர்த்துது. அது போக மருந்து நிறுவனங்களுடைய இது அந்த மார்க்கெட்டிங், ஸ்பான்சர்ஷிப் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே வந்து மருந்துடைய விலையை கூட்டுது என்பதை நம்ம பார்க்க முடியுது. அதை எதிர்த்து தொடர்ச்சியான இயக்கங்களை நடத்திக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக அதுக்கு அடுத்த முக்கியமான தலைப்பில் உள்ள ஒரு விஷயம் ஜெனரிக். ஜெனரிக்கை பொறுத்த மட்டுக்கும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, ஜெனரிக்னா என்ன அப்படின்னா அது equal substitute for its brand name counterpart. அதாவது மார்க்கெட்ல ஒரு மருந்து கிடைக்குது அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் கால்பால் அப்படின்னா பேராசிட்டமால் எல்லாருக்கும் தெரியும். Calpol is a brand, paracetamol is a generic. அப்ப நீங்க வந்து இப்போ ஒரு மெடிக்கல் ஷாப்ல போய் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகளில் செட்டு மாத்திரைலாம் கொடுப்பாங்க. நீங்க போய் காய்ச்சல் தலை அப்படின்னு ஓவர் the counter business, அதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஜெனரிக் காமன் ஐட்டம் தான் கொடுப்பாங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய டிஸ்கவுண்டட் மெடிக்கல் ஷாப் பிஸ்னஸ்ல இதற்கு முன்னாலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஷாப்போடைய சேல்ஸ்ல மெஜாரிட்டி ஜெனரிக் ஐட்டத்தை வித்து தான் இருக்கு. இப்போ இந்த ஜெனரிக்கை வந்து மூன்று விதமாக இந்த மருந்துகளுடைய வகைகளை பிரிக்கலாம். ஒன்று வந்து பிராண்டட் ப்ராடக்ட்ஸ், அது வந்து பேட்டன்டட் ப்ராடக்ட்ஸ், நம்ம நாட்டில் அது கிடையாது, மேலை நாடுகள்ல இருக்கு. ரெண்டாவது பிராண்டட் ஜெனரிக்ஸ், நான் சொல்ற மாதிரி கால்பால் இல்ல சிஃப்ரான் இந்த மாதிரியான மூலக்கூறுக்கு ஒரு பெயர் வைத்து அதெல்லாமே வந்து ஆஃப்டர் பேட்டன்ட்ல இருக்கக்கூடியது. மூன்றாவது வந்து ஜெனரிக் ஜெனரிக்ஸ், அது வந்து பாராசிட்டமால், சிப்ரோஃபிளாக்சசின், டினிடசோல் இந்த மாதிரியாக மூலக்கூறின் பெயரை கொண்ட மருந்துகள். ஸோ இதன் மூலியமாக ஒரு மிகப்பெரிய அளவில் அரசாங்கம் என்ன பிரச்சாரம் பண்றாங்கன்னா, இந்த ஜன் ஔஷதி இப்ப எல்லாரும் கேட்டிருப்போம், மக்கள் மருந்தகம், இந்த ஸ்கீமை முத முதல்ல அறிமுகப்படுத்தினது யூபி அரசாங்கம் 2008 ஜன் ஔஷதி என்பது. அதற்கு பின்னால் அரசாங்கம் சொன்ன ஒரு காரணம் என்னன்னா, மருந்துகளுடைய விலை மக்களுக்கு கம்மியா கிடைக்கணும், அதே சமயம் தரமா கிடைக்கணும். ஆனால் அது முழுக்க முழுக்க ஒரு முழு பூசணிக்காயை சோற்றில் மறைத்த கதை தான். ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து அரசாங்கம் நீங்க நான் ஒரு உதாரணம் சொல்றேன். சன் ஃபார்மா என்ற ஒரு நிறுவனம் இந்தியாவின் முதன்மையான நிறுவனம். அந்த நிறுவனம் வந்து ஒரு ஜெனரிக் டிவிஷன் வச்சிருக்காங்க, ஜெனரிக் ப்ராடக்ட்ஸையும் மேனுஃபேக்சர் வச்சிருக்காங்க தனியா. அது மாதிரி இந்தியாவின் முன்னணி நிறுவனங்களாக இருக்கக்கூடிய டாப் 10 கம்பெனிஸ் எல்லாமே ஜெனரிக் பிசினஸ் தனியா பண்றாங்க. அவருடைய ஒரு காஃப் சிரப்பு பேசிக்காக ட்ரை காஃப் கொடுக்குற காஃப் சிரப்போடைய விலை பர்ச்சேஸ் ரேட், ஒரு ரீட்டைல் ஷாப் வாங்குற பர்ச்சேஸ் ரேட் 22 ரூபா. அப்ப அதோடைய வாங்கும் விலை, கன்சூமர் ரேட் என்னவா இருக்கணும், அதுல இருந்து ஒரு 10 20 10%, 15 to 20% இருக்கலாம். பட் ஆனால் அது எதுவாக இருக்கு அப்படின்னா 134 ரூபாயாக இருக்கு. அப்படின்னா இந்த வித்தியாசம் யாருக்கு போகுது என்றால் முழுக்க முழுக்க அந்த வியாபாரிக்கு போகுது. அப்ப அரசாங்கம் ஒரு முறை ஒரு பக்கம் ஜெனரிக்கை வந்து விலை குறைவு என்று சொல்லிட்டு அந்த பலன் அனைற்றையும் கன்சூமர் கொடுக்காம வியாபாரிக்கு கொடுக்குது. இன்னொரு பக்கம் மருந்துகளுடைய விலையை வந்து குறைக்காம, இந்த பிரைசிங் மெத்தடாலஜியை குறைக்காம இது போன்ற இரட்டை நிலைப்பாடுகளை அரசாங்கம் பண்ணுவதை நம்ம பார்க்க முடியுது. ஜன் ஔஷதிக்கு கீழே இருக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய மருந்து கடைகள் கிட்டத்தட்ட 12,000 மருந்து கடைகள் இருக்கு. மேலும் அடுத்த 5 ஆண்டுகள்ல 10,000 மருந்து கடைகள் வருவதா சொல்றாங்க. ஆனால் அதில் 18 மருந்து நிறுவனங்கள் ஜன் ஔஷதிக்கு சப்ளை பண்ண மருந்து நிறுவனங்கள் பிளாக் லிஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு மத்திய அரசாங்கத்தால. அப்படின்னா அதனுடைய தரம் மிகப்பெரிய கேள்விக்குறி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதுல மேலும் மத்திய அரசாங்கம் 2024-25 செய்த ஒரு ஆய்வு, அந்த ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, இந்த BPPI, Bureau of Pharma PSUs of இந்தியான்ற ஒரு அமைப்பு 1,16,000 மருந்துகளை இந்தியா முழுக்க மாதிரிகளை சேகரிச்சதுல 3104 பிராண்ட் மாதிரிகள் தரமற்றவை என்று புள்ளி விவரம் சொல்லுது. 245 பிராண்டுகள் கலப்பட மருந்து என்பது சொல்லுது. நீங்க ரீசெண்டா கூட பாண்டிச்சேரியில வந்த விஷயம் பார்த்திருப்பீங்க, இல்லாட்டினா வந்து இந்த காஃப் சிரப் டெத்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. முறையான ஒரு ஒரு பரிசோதனை மெத்தடாலஜி நம்ம நாட்டில் கிடையாது. பல மருந்துகள் மார்க்கெட்டுக்கு வந்து நோயாளி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அதனுடைய விளைவுகள் வந்து வெளியே தெரியக்கூடிய ஒரு அவலமான நிலை இருக்கு. அதனால மத்திய அரசாங்கம் மருந்துகளுடைய விலையை குறைப்பதற்கான அந்த தயாரிப்பு விலையிலிருந்து விலையை நிர்ணயம் செய்து வைக்கணும். அதே மாதிரி GST என்ற ஒரு ஹம்பக்கான ஒரு பிரச்சாரத்தை பண்ணுது இன்னைக்கு. அதுல வந்து ஏராளமான தரத்திற்கான ஒரு மிகப்பெரிய கேள்வி. பிராண்டட் ட்ரக்லயே நிறைய தர பிரச்சனைகள் வருது, நான் சொன்ன அந்த 1,16,000 மாதிரி உட்பட. அப்ப ஜெனரிக்ல எந்த மாதிரியான ஒரு தர பிரச்சனை வரும் என்பது நம்ம எல்லாருமே அறிஞ்சதுதான். அதனால அரசாங்கம் பண்ணுவது முழுக்க முழுக்க ஒரு லாபியிங். எல்லாருக்கும் தெரியும், எலக்டோரல் பாண்ட்ல 1000 கோடி ரூபாய் வரைக்கும் மருந்து நிறுவனங்கள் அரசாங்கத்துக்கு கொட்டி கொடுத்ததனுடைய விளைவாக டோலோ மாதிரியான கதையை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதன் விளைவாக இன்றைக்கு அரசாங்கம் வந்து இது போன்ற கார்பரேட் லாபிங்ல மருந்துகள் மக்களுக்கு எட்டாத விலையில கொடுக்கறதுக்கும் தரமில்லாத ஒரு மருந்துகளை இன்னைக்கு மார்க்கெட்ல கிடைப்ப புழங்குவதற்கான எல்லா விதமான பணிகளையும் செய்து இதை எதிர்த்து தொடர்ச்சியாக நாம் இயக்கத்தை மக்கள் மத்தியில பிரச்சாரம் பண்ணணும். நம்மை போன்ற அமைப்புகள் இது போன்ற மாநாடுகள் மூலியமாக செய்யணும்னு கேட்டுக்கிட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.